நூற்றுக்கணக்கான மருந்துகள் ஏற்கனவே எங்களுடைய முன்னோர்களாகிய அகஸ்தியரும் தேரனும் போகரும் வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் தான் வாழ்நாள் நீட்டிப்பு பண்ண முடியும் அறுவை சிகிச்சைக்கு பிறகுன்னு சொன்ன நோயாளி சித்த மருந்தை மேற்கொண்டு ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறாங்க. எப்பேற்பட்ட மருத்துவத்தை செஞ்சாலும் அல்டிமேட்டா நம்மளுடைய மனிதனுடைய நோய் எதிர்ப்பாற்றல் வந்துதான் நோயை எதிர்த்து போராடுது. இதுல மாற்று கருத்தே இல்லை. முதல்ல ஒரு நோயாளி வந்த உடனேவே நாங்க வந்து அவன்கிட்ட ஃபர்ஸ்ட் இன்கல்கேட் பண்றது ஃபெய்த், நம்பிக்கை. ஏன்னா ஒருத்தர் வந்து புற்றுன்னு வந்துட்டாலே முதல்ல மன ரீதியான பாதிப்பு வந்து அவங்களுக்கு அதிக அளவுல வந்து ஏற்பட்டுருது. யாரும் வந்து சித்த மருத்துவம் வந்து ஒரு பிளஸ் டூ பாடத்திட்டத்துல ஒரு பகுதியா இருந்த நாட்கள் இருந்தது. அது நம் நாட்டு மருத்துவம். அது அப்படி இல்லாததுனால சமுதாயத்துக்கு வந்து நம்மளுடைய மருத்துவத்தின் பெருமை வந்து தெரியல. மொத காரணம் அது. அதனால வந்து நவீன மருத்துவத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் யாரோ ஒருத்தருக்கு வந்து புற்றுநோய் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா,
ராணி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னா, சென்னை அறிஞர் அண்ணா அரசு சித்த மருத்துவமனையில புற்றுநோய் சிகிச்சை பிரிவுல மிகச்சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்கக்கூடிய சித்த மருத்துவர் திருமதி வெண்தாமரை செல்வி அவர்கள் தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க போறோம். அவங்க கிட்ட வந்து இன்னைக்கு புற்றுநோய் சம்பந்தமான நிறைய சந்தேகங்களை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். வணக்கம் மேம்.
ஆ வணக்கம்.
ராணி நேயர்கள் சார்பாக உங்களை இன்னைக்கு சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் மேம்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலாக இப்போ புற்றுநோய் அப்படின்றது வந்து ரொம்பவே நிறைய இடங்கள்ல வந்து இருக்கு. அது வந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. இப்போ புற்றுநோய் சம்பந்தமா நிறைய விழிப்புணர்வுகள் இருந்தாலும் கூட அதனுடைய பாதிப்பு வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கு. அதுக்கான காரணம் என்ன மேம்?
அதாவது இப்போ புற்றுநோய்ங்கிறது வந்து ஒரு ஜுரம் இருமல் மாதிரி ரொம்பவே வந்து காமனாக பார்க்கக்கூடிய ஒரு டிசீஸ் ஆயிருச்சு. அந்த காலத்துல எல்லாம் யாரோ ஒருத்தருக்கு வந்து புற்றுநோய் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அதாவது உணவு ரீதியான இதுல வந்து ரசாயன பொருட்கள் வந்து கலக்கப்படுறதுனாலும் உணவு முறை மாறுபாடுகள் ஒரு முக்கிய காரணம். அது மட்டும் இல்லாம பதப்படுத்தப்பட்ட உணவுகள். இப்ப இளைஞர்களா இருக்கட்டும் பெரியவர்களா இருக்கட்டும் வெளியில போய் சாப்பிட்றத ரொம்ப விரும்புறாங்க. ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இன்னொன்னு வந்து வேலைக்கு போறது நிமித்தமா பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே வந்து சமைச்ச உணவை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து பதப்படுத்தி அடுத்த நாள் சூடுபடுத்தி சாப்பிட்றாங்க. நவீன அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, இந்த வந்து ரீப்ராசஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டு வந்து கார்சினோஜன், அதாவது புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரணியா மாறுதுன்னு சொல்லுது. இதை பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து தேரன்கிற சித்தர் வந்து தன் பிணியணுக விதியில முதல் நாளில் சமைத்த கறி அமுதனினும் அருந்தோம்னு சொல்றாங்க. அது அமுதமா இருந்தா கூட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப அந்த உணவு ரீதியா எல்லாம் மாறுறதுனாலையும் வாழ்வியல் மாற்றத்தினால ஹை கலோரி டயட், சின்ன குழந்தையில இருந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல வந்து உணவு வந்து என்ன டிண்டு பேக்டு பிஸ்கட்டு பேக்டுன்னு நம்ம கொடுக்குறோம். அந்த உணவுகளை கொடுக்குறோம். உடல் உழைப்பு கம்மியா இருக்கு. இது அதனால நோய் எதிர்ப்பாற்றல் வந்து குறையுது. இதைத்தான் நான் முக்கியமான காரணமா பாக்குறேன்.
மேம், இப்போ வந்து புற்றுநோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து ஆங்கில மருத்துவத்துல தான் வந்து அதிகமாக நிறைய பேர் வந்து போய் கவனம் செலுத்துவாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு நிறைய சிகிச்சை முறைகள் வந்து கொடுப்பாங்க.
ம்
ஹீமோதெரப்பி ஆரம்பித்து நிறைய ப்ராசஸ் இருக்கும். இப்போ நம்ம சித்த மருத்துவத்தில் வரும் புற்றுநோய்க்கான சிகிச்சைக்குன்னு வரும்பொழுது நீங்கள் அவங்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் கொடுக்குறீங்க? எதன் அடிப்படையில் வந்து, அதாவது இவங்களுக்கு இந்த இந்த ஸ்டேஜில் வந்தால் இந்த மாதிரியான சிகிச்சைகள் கொடுக்குறோம், அப்படி ஏதாவது பிரித்து வச்சு பார்க்குறீங்களா மேம்?
ம் நீங்க சொல்றது நூறு சதவீதம் உண்மை. புற்றுநோய்னு சொன்னாலே வந்து சமூகத்துல என்ன அவங்களுக்கு தெரியுதுன்னா ஒரு கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி இல்ல சர்ஜரி தான் அதுக்கு தீர்வுன்னு. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, ஒரு பத்து பதினொன்னாவது பாட புத்தகத்திலேயே வந்து கேன்சர்னு ஒரு டாப்பிக்கை வச்சு அதுக்கு லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்னு பார்த்தா இதைத்தான் வந்து பிள்ளைங்களுக்கு எடுத்துட்டு போறாங்க. யாரும் வந்து சித்த மருத்துவம் வந்து ஒரு பிளஸ் டூ பாடத்திட்டத்துல ஒரு பகுதியா இருந்த நாட்கள் இருந்தது. அது நம் நாட்டு மருத்துவம். அது அப்படி இல்லாததுனால சமுதாயத்துக்கு வந்து நம்மளுடைய மருத்துவத்தின் பெருமை வந்து தெரியல. மொத காரணம் அது. அதனால வந்து நவீன மருத்துவத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. சித்த மருத்துவத்தில் புற்றுநோய்னு நம்ம உற்று பார்க்கும்போது பார்த்தா புற்றுங்கிறது இப்போ வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு இது கிடையாது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே வந்து சித்தர்கள் வந்து அவங்களுடைய பல நூல்கள்ல, அதாவது அகஸ்தியர் வைத்திய வல்லாதிங்கிற நூலு, புல புலிப்பாணி வைத்தியம்ங்கிற நூலு, தேரன் யமக வெண்பா, தேரன் தைலவர்க்க சுருக்கம், போகர் ஏழாயிரம், இது போல பல நூல்கள்ல வந்து புற்று பத்தின குறிப்புகள் இருந்திருக்கு. இந்த குறிப்புகள் எல்லாமே அவங்க மெய்ஞானத்தினால உணர்ந்து வருங்காலத்துல மக்கள் வந்து துன்பப்படும் போது அதுக்கான தீர்வையும் அதுல சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்க கேக்குறீங்க எந்த வகையான ட்ரீட்மெண்ட்டை வந்து நீங்க முன்னிறுத்துறீங்கன்னு. புற்றுநோய்க்கு நாங்க தனியா எந்த மருந்தையும் கண்டுபிடிக்கல. ஏன்னா ஆஹ் நூற்றுக்கணக்கான மருந்துகள் ஏற்கனவே எங்களுடைய முன்னோர்களாகிய அகஸ்தியரும் தேரனும் போகரும் வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த மருந்துகளை வந்து தமிழக அரசு வந்து அறிஞர் அண்ணா மருத்துவமனை மருந்து செய் நிலையத்துல எங்களுடைய ஆணையர் திருமதி விஜயலட்சுமி அம்மா அவங்க வந்து ரொம்ப புற்றுநோய் பிரிவுக்கு வந்து நோயாளிகளுக்கு எல்லா மருந்துகளும் கிடைக்கணுங்கிற விதத்துல வந்து உயரிய மருந்துகளை அந்த சித்தர் முறைப்படி வந்து செய்து அறிஞர் அண்ணா மருத்துவமனையில வந்து இலவசமா வந்து கொடுக்கப்படுது. அதனால வந்து மக்கள் நல்லா பயனடைகிறாங்க. நாங்க எப்படி வந்து புற்றுநோய்க்கு வைத்தியம் பார்க்கிறோம்னு சொன்னா நாங்க வந்து அஞ்சு தூண்கள்னு பிரிக்கிறோம். முதல்ல ஒரு நோயாளி வந்த உடனேவே நாங்க வந்து அவன்கிட்ட ஃபர்ஸ்ட் இன்கல்கேட் பண்றது ஃபெய்த், நம்பிக்கை. ஏன்னா ஒருத்தர் வந்து புற்றுன்னு வந்துட்டாலே முதல்ல மன ரீதியான பாதிப்பு வந்து அவங்களுக்கு அதிக அளவுல வந்து ஏற்பட்டுருது. அதனால இதுவும் வந்து வெல்லக்கூடிய ஒரு நோய் அப்படிங்கறத வந்து நம்ம அவங்க கிட்ட ஒரு பாசிட்டிவான ஹோப்பை கொடுக்கும்போது பேஷண்ட்ஸ்க்கு வந்து கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து பூஸ்ட் ஆகுது.
டாக்டர்ஸ் நாங்க பண்றது என்னன்னா, இந்த மருத்துவம் வந்து செய்யறதுக்கு முன்னாடியே, இது வந்து ஆன்மீக மருத்துவம், சித்த மருத்துவம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பழனியில வந்து போகர் வந்து நவபாஷாணத்துல சிலைய பண்ணாரு. அது வந்து எவ்வளவு மருத்துவ பயன்கிறது அந்த சிலையில வந்து சில இதை வந்து மக்கள் வந்து அந்த பால் பிரசாதம் இதா எடுத்துக்கிடுறத வச்சே நமக்கு தெரியும். அப்படி நவபாஷாணம் சேர்ந்த மருந்துகள்லாம் நம்ம சித்த மருத்துவத்துல இருக்குது. நாங்க நோயாளிக்கு ரெண்டாவது இதா சொல்றது வந்து பிரேயர்ஸ். ஏன்னா நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குங்கிறத நீங்க நம்பணும். அது இதை எதனால பண்றோம்னா, அவங்கள அதை நேச்சர்னு எடுத்துக்கிடலாம், காட்னு எடுத்துக்கிடலாம். ஆனா அவங்க சப்கான்சியஸ் மைண்டை நாங்க ப்ரோக்ராம் பண்றதுல நாங்க we focus a lot. எங்களுடைய வந்து தேர்ட் பில்லர்னு பார்த்தா அவங்களுடைய உணவு முறை. உணவு முறையில வந்து ஒவ்வொரு புற்றுநோய்க்கும் வெவ்வேறு விதமான உணவு முறைகளை நாங்க பரிந்துரை செய்யறோம். ஜென்ரலா வந்து பஞ்சமூட்டை கஞ்சின்னு ஒண்ணு இருக்கு, சித்த மருத்துவத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து எங்களுடைய வந்து முந்தைய ஆணையரா இருந்த திருமதி மைதிலி ராஜேந்திரன் மேடம் வந்து தமிழக அரசிடம் பேசி வந்து அறிஞர் அண்ணா மருத்துவமனையில புற்றுநோய் பிரிவுல எல்லா நோயாளிகளுக்கும் அந்த கஞ்சி கிடைக்கிறதுக்கான வழிகை செஞ்சிருக்காங்க. அப்ப அந்த புற்றுநோயாளிக்கு வந்து இந்த கஞ்சியை நாங்க வந்து வந்து கொடுக்கும்போது அவங்க நோய் எதிர்ப்பாற்றல் அதிகப்படுது, எடை குறைவு ஏற்படும் புற்றுநோயில, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து முதல்ல எடை குறைவு இல்லாம வந்து தடுத்து நிறுத்தப்படுது. அது இல்லாம எடையை வந்து அதிகரிக்கவும் செய்யுது. அது உணவு முறையில வந்து தனித்தனியா நாங்க ஃபோக்கஸ் பண்றோம். நாலாவது இது வந்து நாங்க யோகாசன பயிற்சி, சித்தர் யோக முறைங்கிறதே தனியான ஒரு இது. அப்ப வந்து அங்க வரக்கூடிய நோயாளிகளுக்கு வந்து அந்தந்த புற்றுக்கு ஏத்தாப்புல சில யோகாசன பயிற்சிகளை வந்து இது பண்ணும்போது அவங்க நோய் எதிர்ப்பாற்றல் வந்து அதிகரிக்கப்படுது. சி எப்பேற்பட்ட மருத்துவத்தை செஞ்சாலும் அல்டிமேட்டா நம்மளுடைய மனிதனுடைய நோய் எதிர்ப்பாற்றல் வந்துதான் நோயை எதிர்த்து போராடுது. இதுல மாற்று கருத்தே இல்லை. ஒவ்வொரு இதுக்கும் வெவ்வேறு பேர் நம்ம வச்சுக்கிடலாம். அந்த நோய் எதிர்ப்பாற்றலுக்கு பெரிதும் உதவுவது வந்து உணவு ஒண்ணு, இன்னொன்னு வந்து உடல் பயிற்சி, யோக பயிற்சி. ஃபைனலா அஞ்சாவது தூணா நாங்க கொண்டு வர்றதா சித்தர்கள் சொன்ன ம மருந்துகளை கொண்டு வரோம். அந்த மருந்துகளுமே எங்க விருப்பப்படி நாங்க எதையும் இது பண்றதில்லை. இப்ப ஒரு வாய்ப்புற்றுனா வாய்ப்புற்றுக்கு என்னென்ன மருந்துகள்னு வந்து சித்தர்கள் வந்து ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காங்க. மார்பக புற்றுக்கு என்னென்ன மருந்து கொடுக்கலாம், குடல் புற்றுக்கு என்னென்ன கொடுக்கலாம், ஆசன புற்றுக்கு என்னென்ன கொடுக்கலாம், யோனி புற்றுக்கு என்னென்ன கொடுக்கலாம். அப்ப அந்த மருந்துகளை அந்த நோயாளிகளுக்கு நாங்க வந்து பிரயோகிக்கும் போது நல்ல ஒரு தீர்வு. இது வந்து ஒரு ஹோலிஸ்டிக்கா தான் நாங்க ட்ரீட் பண்றோம். இன்னொன்னு, எந்த நோயாளியிடமே நாங்க வந்து நீ இத்தனை நாள் தான் இருக்க போற, இதுல இதுக்கு மேல பண்ண முடியாது அப்படி வந்து வந்து இதை நாங்க சொல்ல போறது இல்லை. ஏன்னா மரணம் வந்து நம்மளால தீர்மானிக்கப்படக்கூடியது கிடையாது. அவங்களுக்கு வந்து நீ வந்து இன்னும் நாலு நாள் தான் இருப்ப, நாலு நாள் தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நாளைக்கே கூட அவன் செத்து போயிடுவான். அந்த வேலையை சித்த மருத்துவர்கள் செய்யறதில்லை. நாங்க அவங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குறோம். இருக்கிற வரைக்கும் வந்து அவங்க வந்து தைரியமா இந்த நோயை எதிர்த்து போராடலாம் அப்படிங்கிறது. இன்னொன்னு, இந்த சித்த மருந்துகளை சாப்பிட்றதுனால நாங்க புற்றுநோயாளிகளிடம் பார்த்த நன்மை என்னன்னு பார்த்தா, அந்த மரணம் கூட அவங்களுக்கு சுகமானதா இருக்கு. நோயாளிங்க வந்து அவங்க பாட்டுக்கு ஒரு ஒரு சர்க்கரை வியாதிக்கோ ஒரு வந்து அதிகுருதி அழுத்தத்துக்கோ மருந்து வாங்கி சாப்பிட்டு போற மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காங்களே தவிர, படுத்த படுக்கையா ரொம்ப முடியாம அந்த, ஏன்னா வந்து உடல் வந்து ஒவ்வாத நிலைமை வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அது பீஸ்ஃபுல் டெத்தா இருக்கு. ஆன்மா வந்து பிரியறதுக்கு வந்து தயார் நிலைக்கு உடலை ஏற்படுத்திடுது. அந்த டெத்து கூட சுகமா இருக்கணும். அங்க டியூபை போட்டு இங்க டியூபை போட்டு சுய நினைவு இல்லாம அப்படியெல்லாம் நம்ம நோயாளிகளினுடைய மரணம் இல்லை. ஏன்னா அஞ்சு வருஷம் நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த பேஷண்ட்டுடைய மரணத்துக்கு பின்பு அந்த பிள்ளைங்க வந்து அந்த புக்கை எங்க கிட்ட கொடுத்து நன்றி சொல்லிட்டு போறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, எங்க அம்மா வந்து கடைசி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து மூச்சு திணறல் இருந்திருக்கும், அவ்வளவுதான். அது வரைக்கும் அவங்க வேலையை அவங்க பார்த்து வச்சிருந்தாங்க. அதுவே ஒரு பெரிய விஷயம் புற்றுநோயாளிகள்ல நம்ம பண்ற உதவி.
ஆக்சுவலாக இப்போ புற்றுநோயின்னொன்னுமே ஒரு படபடப்பும் பயம் வந்து எல்லாத்தையுமே அதிகமாகிடுது மேம். முடி கொட்டிடுது, அழகு போயிடுது. ஸோ இப்படி இது வந்து மெயினாக வந்து நான் நாங்கள் கவனிச்ச வரைக்கும் இது ஆங்கில மருத்துவத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நீங்கள் சித்த மருத்துவத்துக்கு வர்றவங்க கிட்ட இந்த மாதிரி விஷயங்களோட, இந்த மாதிரி ஒரு கவலையோட இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன உத்வேகம் கொடுக்குறீங்க, என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க மேம்?
அதாவது இப்ப ஆங்கில மருத்துவத்துல வந்து கீமோதெரப்பி எல்லாம் வந்து மேற்கொள்றவங்களுக்கு வந்து முடி கொட்டிடுது. அதுவே நிறைய பேருக்கு ஒரு சோசியல் ஸ்டிக்மாவா இருக்கு. இப்ப வந்து மக்கள் மத்தியில ஒரு நல்ல அவேர்னஸ் இருக்குப்பா. அதனால ஜனங்க என்ன பண்றாங்கன்னா, கீமோதெரப்பிக்கு தன்னை உட்படுத்தணுங்கிற சூழ்நிலை இருக்கும்போது அவங்க வந்து இணைப்பு மருத்துவமா வந்து சித்த மருத்துவத்தை மேற்கொள்றாங்க. அப்ப சித்த மருத்துவத்துல காயக்கல்ப மருந்துகள்னே இருக்கு. காயக்கல்ப மருந்துகள்னு சித்தர்கள் எதை சொல்லியிருக்காங்கன்னா, உடம்ப எதெல்லாம் ரெஜுனேட் பண்ணுமோ, இளமையா வச்சிருக்க உதவுமோ, அப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து காயக்கல்ப மருந்துகளா சொல்றாங்க. அந்த மருந்துகளை நாங்க என்ன பண்றோம்னா, இப்ப கீமோக்கு ஒருத்தர் போக வேண்டியது இருக்கு, முன்னவே வந்துடுறாங்க, வந்து நம்ம மருந்துகளை கம்பைன் பண்ணிடுறாங்க. அப்ப இந்த மருந்துகளை கம்பைன் பண்ணும்போது அந்த நீங்க சொல்ற மாரி அந்த முடி கொட்டக்கூடிய தன்மை குறையுது. மேல தடவுறதுக்கும் நாங்க தைலங்கள் கொடுக்குறோம், லேகியங்கள் கொடுக்குறோம். அதாவது டயபெட்டிக்கா இல்லாத பட்சத்துல, இல்லாட்டி சூரணங்களை கொடுக்குறோம். அவங்க தேக நிலை அறிந்து நாடி அறிந்து நாங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது அந்த பேஷண்ட்ஸ் வந்து கீமோ முடிச்சுட்டு எங்க கிட்ட வந்து சொல்றது என்னன்னா, எங்களோட கீமோ எடுக்கிறவங்கள நாங்க பாக்குறோம், நாங்க நல்லா இருக்கோம், அவங்களே கேக்குறாங்க நீங்க என்ன பண்றீங்கன்னு, நாங்க இங்க போய் மருந்து சாப்பிடுறோம்னு சொல்றோங்க. அது எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தருது. ஆனா சித்த மருத்துவத்தை புற்றுநோய்க்கு தனி மருத்துவமா மேற்கொள்ற நோயாளிகள்ல புற்று திசுக்களை மட்டும்தான் போய் வந்து மருந்து தாக்குமே தவிர அவங்களுடைய அழகோ இல்ல முடி உதிர்தலோ அதெல்லாம் இருக்காது. அவங்கள ஒரு புற்றுநோயாளின்னு அவங்க சொன்னாலோடய உங்களால கண்டறிய முடியாது நம்ம மருத்துவம் மேற்கொள்றவங்க கிட்ட.
மேம், இப்போ ஆங்கில மருத்துவத்துக்கும் சித்த மருத்துவம், இப்போ ஆங்கில மருத்துவங்க புற்றுநோய்க்காக சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க சித்த மருத்துவத்தையும் ஃபாலோ பண்ணலாமா? அந்த சிகிச்சை முறைகள் எப்படி க கையாள முடியுமா? ரெண்டையும் ஒரே டைம்ல கையாள முடியுமா?
அதாவது பேஷண்ட்டுடைய அதாவது அல்டிமேட் வந்து எந்த ட்ரீட்மெண்ட் மேற்கொள்ள வேண்டியது அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டியது நோயாளி. இன்னொன்னு, சில இதுல வந்து ஆங்கில மருத்துவத்திலான சிகிச்சை வந்து ரொம்பவே அட்வான்ஸ்டா இருக்கு. உதாரணமா சொல்றேன், மார்பக புற்றுநோயில வந்து லேட்டர் ஸ்டேஜ்ல வந்து சர்ஜி சர்ஜிக்கல் இன்டர்வென்ஷன் அந்த நோயாளியினுடைய வாழ்நாள் நீட்டிப்பை அதிகப்படுத்துது. அப்போ எங்க கிட்ட வர்ற நோயாளி மார்பக புற்றுன்னு டயக்னோஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு வந்து சர்ஜரி அண்டர்கோ பண்ண பயமா இருக்கு. நான் சொல்றது புரியுதா? அப்போ அந்த நோயாளிங்களுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்னா, ரெண்டு மாசம் எங்களுடைய மருந்துகளை அவங்களுக்கு கொடுத்து நாங்க என்ன சொல்லுவோம், அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்டோ இல்ல கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்லயோ நீங்க போயிட்டு நீங்க சர்ஜரி மேற்கொள்ளுங்க, நீங்க பயப்படாதீங்க, ஏன்னா அது அந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது, பரவுதல் இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்கு பிறகு நம்ம இதை வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். இன்டகிரேட்டிவாவும் நாங்க பண்றோம். சில நோயாளிகள் கீமோ எடுக்கும் போதே சைமல்டேனியஸா நம்ம மருந்துகளை வந்து நோய் எதிர்ப்பாற்றலை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்காக எடுத்து வராங்க. அந்த இடத்துலயும் சித்த மருந்துகள் நல்லா துணை நிக்குது. இன்னொன்னு, சில கீமோ மருந்துகள் எடுக்கக்கூடியவங்களுக்கு வந்து வாயில வந்து புண் ஏற்படுறது, குடல் வெந்து போறது, இல்ல தீவிர மலச்சிக்கல் ஏற்படுறது, உடம்பு வறட்சி ஏற்படுறது, நரம்பு தளர்ச்சி ஏற்படுறது, இதெல்லாம் ஏற்படுது. அப்போ அந்த நோயாளிங்க வந்து வராங்க. அந்த நோயாளிகளுக்கு வந்து இந்த காயக்கல்ப மருந்துகளை கம்பைன் பண்ணி கொடுக்கும் போது அந்த குறிகுணங்கள் எல்லாம் வந்து எளிதிலேயே மறந்து மறைந்து போயிடுது. இப்ப வந்து ஒரு கீமோ தான் வித்ஸ்டாண்ட் பண்ணாங்க, அடுத்து முடியல அப்படிங்கிற நோயாளிகள் எங்களை நோக்கி பயணிக்கிறாங்க. அப்ப அந்த கீமோல அவங்களுக்கு ஏற்பட்ட சைடு எஃபெக்ட்ஸை நியூட்ரலைஸ் பண்றதுக்கான மருந்துகளை முதல்ல கொடுத்துட்டு அவங்க தேக நிலையை சீர்படுத்திட்டு பின்ன நாடி பார்த்துட்டு அதன் அடிப்படையில நாங்க புற்றுக்கு வைத்தியம் பண்றோம். அதனால இன்டகிரேட்டிவாவும் பண்ணலாம், ஸ்டாண்டலோனாவும் பண்ணலாம்.
மேம், இப்போ புற்றுநோய்க்கு வந்து சித்த மருத்துவத்தில் நிரந்தரமான தீர்வு இருக்கா மேம்? நீங்கள் அந்த மாதிரி இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கீங்களா?
சி ஏர்லி டயக்னோசிஸ்ல பேஷண்ட்ஸ் வந்தாங்கன்னா அந்த பேஷண்ட்ஸ்ல வந்து புற்றுநோய் வந்து இல்லைங்கிற வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனா வருத்தமான நிகழ்வு என்னன்னா, எங்களுக்கு வரக்கூடிய வந்து தொண்ணூறு நோயாளிகள் வந்து மூன்றாம் நிலை நாலாம் நிலையில தான் சித்த மருத்துவத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. அப்ப அந்த நிலையில அவங்களை எவ்வளவு ஆரோக்கியமா வைக்க முடியுது, வாழ்நாள் நீட்டிப்பு பண்ண முடியுது அப்படிங்கிற இதுல நாங்க பயணிச்சுட்டு இருக்கோம். பட் இப்ப அவேர்னஸ் அதிகமா மக்களிடையே இருக்கிறதுனால ஆரம்ப நிலையில புற்றுநோய்க்கு சித்த மருத்துவத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நோயாளிகள் அதிகப்படுறாங்க. அவங்க இதுல நல்ல முன்னேற்றம் காணப்படுது. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நீங்க டைம் கொடுத்தீங்கன்னா நாங்க அதை வந்து ஸ்டடி பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு ஏதுவா அமையும்.
ஓகே, இப்போ என்னென்ன மாதிரியான புற்றுநோய்களுக்கு அதிகமாக பேஷண்ட்ஸ் உங்ககிட்ட வராங்க மேம்?
அதிகமா வர்றது வந்து மார்பக புற்றுமா, பெண்கள் தான் அதிகமா வராங்க. அதுக்கு அடுத்து வந்து நமக்கு வர்றது வந்து ஓரல் கேன்சர், கண்ண புற்று, நாக்கு புற்று, அதுக்கடுத்து வந்து கருப்பை கழுந்து புற்று, செர்விக்கல் கேன்சர், லங் கேன்சர், அதுக்கடுத்து வயிற்று பகுதியில் ஏற்படக்கூடிய புற்று, கல்லீரல்ல ஏற்படக்கூடிய புற்று, கபாலத்துல ஏற்படக்கூடிய புற்று, அதாவது பிரெயின்ல ஏற்படக்கூடிய புற்றை வந்து ஆஸ்ட்ரோசைட்டோமான்னு சொல்லுவாங்க. அதாவது அகந்தோமேட்டஸ் ஆஸ்ட்ரோசைட்டோமா, அன்கண்ட்ரோல்டு அந்த புற்று. ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் தான் வாழ்நாள் நீட்டிப்பு பண்ண முடியும் அறுவை சிகிச்சைக்கு பிறகுன்னு சொன்ன நோயாளி சித்த மருந்தை மேற்கொண்டு ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறாங்க. அதெல்லாம் நாங்க வந்து டாக்குமெண்ட் பண்றோம். எல்லா இதுவுமே நாங்க வந்து அறிவியல் பூர்வமா வந்து அதை டாக்குமெண்ட் பண்றோம். ஜேர்னல்ஸ்லயும் நாங்க பப்ளிஷ் பண்றோம், சயின்டிபிக் ஜேர்னல்ஸ்லயும் பப்ளிஷ் பண்றோம். ஏன்னா இந்த ம மருந்து எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுடையதா இருக்குன்னு அறிவியல் உலகம் தெரிஞ்சுக்கிடணும்.